உத்திரமேரூர் அருகே மக்கள் தொடர்பு திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி தலைமையில் நடைபெற்ற முகாமில் 2 கோடியே 18 லட்சங்கள் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் எம்எல்ஏ வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி விசூர் ஊராட்சியில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியராக காஞ்சிபுரத்திற்கு பொறுப்பேற்ற நாள் முதல் பல்வேறு அரசு திட்டங்களை பொதுமக்களுக்கு சென்றடைய அரசு திட்ட சிறப்பு முகாம்கள் மூலம் பகுதி மக்களை சந்தித்து வருகிறார். இந்நிகழ்வில் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகள் அரசு துறை சார்ந்த திட்டங்கள் பற்றிய கண்காட்சிகள் வைக்கப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி கூறுகையில், அரசு மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறது. அரசு பள்ளிகளில் காலை உணவு திட்டம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது என்றும், இந்த மக்கள் தொடர்பு திட்ட முகாம் மூலம் 2 கோடியே 18 லட்சங்கள் அளவிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது என்றும், விளிம்பு நிலை மக்களுக்கான இ பட்டா மாறுதல் உத்தரவு, இயற்கை மரண நிவாரணத் தொகை வழங்கும் உத்தரவு, முதலமைச்சர் உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் விலையில்லா பொருட்கள், தையல் இயந்திரம், இணைப்புச் சக்கரங்கள் பொருத்தப்பட்ட 2 சக்கர வாகனம், தார்பாய், வேளாண் உபகரணங்கள் அடங்கிய தொகுப்பு, விதை தொகுப்பு, மிளகாய் குழித்தட்டு, நாற்றங்கால் மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு சிறு வணிக கடன் என மொத்தம் 256 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் தங்களது குறைகளை மனுக்களாக வழங்கினர். குறைகளை 30 நாட்களுக்குள் சரி செய்யப்படும் என காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், திட்ட அலுவலர் ஆர்த்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பானுமதி, லோகநாதன், ஒன்றிய குழு தலைவர் ஹேமலதா, திமுக ஒன்றிய செயலாளர் கே. ஞானசேகரன், விசூர் ஊராட்சி மன்ற தலைவர் மூர்த்தி, பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள், வார்டு கவுன்சிலர்கள் உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.